ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ நான் என்ன செய்வேன்? அரும்பாவியானேன் ஐயோ, நான் பாவியிலோ பாவியானே, படுபாவியானேன்.
ஐயோ என்ன செய்வேன் ஐயோ.
மாபெரும் வீரனான மாபெரும் வீரனான மருகன் கம்சன் தன்னை என்னம்மா சதி செய்தே யாதவனும் அடித்தான். ஐயோ, மண்டு மடிந்தாயடா. இந்த மண் மேலே சாய்ந்தையடா. மாபெரும் வீரனான வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வல்லவனான ராஜகம்ச பூபாலனே மருகா, உன் வீரத்தை மெச்சி என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை உனக்கு நான் திருமணம் செய்து வைத்தேனே. அகில உலகத்திலே உன்னை வெல்வதற்கு யாருமே கிடையாது. மாபெரும் வீரன் நீ என்று நினைத்திருந்தேன் மருகா, நீ மடிந்து விட்டாயடா என் கண்ணே. மருகா, சத்து மடிந்தாயடா. மருகா, மருகா, ஐயோ மருகா.
நீ சிவன்பதி சேர்ந்தாயடா. ஐயோ மருமகனே, ஒவ்வொரு தாய் தந்தை மாறும் திருமணம் முடிந்த பிறகு பெண் பிள்ளையை மருமகள் என்றும் மருமகன் என்று அழைக்கிறார்களே. பிள்ளை ஆண் பிள்ளை இல்ல இருந்தாலும் மருமகன் நீ எனக்கு மகனாக வந்திருக்கக்கூடிய மாபெரும் வீரனே, உன்னை வெல்வதற்கு யாருமே கிடையாதே மருகா. அப்பேற்பட்ட மாபெரும் வீரனே, ராஜ கம்ச பூபாலனே, வடமதுரை கதிபனே, மருகா நீ செத்து விட்டாயாடா கண்ணு, நீ சிவன்பதி சேர்ந்தாயா மருகா. மருகா உள்ள பெரும் துணையா மருகா, ஐயோ நான் நம்பியே இருந்தேனடா. மருகா, இந்த மகத நாட்டு மன்னன் கிரிவம்சத்தின் அதிபதி இந்த சராசந்திரன் எனக்கு துணையாக, மாபெரும் துணையாக நீ இருக்கிறாய் என்று நான் உன்னையே நம்பி வாழ்ந்தேனடா என் கண்ணே.
போடி அவன் மய.
மருகா, யாரை சதமோ என்னே மருகா, மருகா, ஐயோ மருகா, இவ்வுலகில் வாழ போறே. யாரை சதமாக எண்ணி வாழப் போகிறேன் மருகா? ஆனால் உன்னை மடிக்காத விடுவேனடா. டேய் மாடாடு மேய்த்தவனே, மாமியை பெண்ணாண்டவனே, பிறங்கால் பிடித்த டேய் டே பொட்டப்பையா, டேய் முகத்துல மீசேடா அவனுக்கு, நீ ஒரு ஆம்பளையாடா, நீ வாடா நேருக்கு நேரா வாடா.
யாரா டேய்?
டேய் மாடு மேய்க்கிற பையா, டேய் யாதவா, டேய் யாதவ குலத்திலே தோன்றியவனே, டேய் அவதார மூர்த்தி ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா நின்று சண்டை போடணும், அவதாரம் எடுத்து படிக்கிறது இல்ல. டேய் எனது மருகனை மடித்து விட்டாயா? உனக்கு வேற நெத்தில நாமம் வேற, அந்த நாமத்தை பாருங்க நல்லா எப்படி இருக்குது. கோண நாமக்காரனே, உன்னை கொல்லாமல் விடுவேனடா. உன்னை கொல்லாமல் விட மாட்டேன். நீ எனக்கு ஒரு எதிரி கிடையாது. இருந்தாலும் டேய் விடாங்க. மகளே, அப்பா அப்பா, நான் வளர்த்த பிள்ளை போச்சே. மகளே, எனது வலது கரமே போய்விட்டது போல இருக்கிறதே மகளே. நான் வளர்த்த பிள்ளைகள் அப்பா அப்பா என்று அழைப்பதற்கில்லையா அம்மா? நான் உனது தந்தை மடிந்தேன். ஆனா இருவரோ
ஏய் டேய் யாரவன்?
அப்பா மாண்டு விட்டாயா சாமி, என்னை பெற்றெடுத்த துறையே. ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் அப்பா என்றால் பிடிக்கும் அல்லவா? நான் மடிந்தேன் ஆனால் தலை மீது அடித்து அப்பா என்று கதறி அழகனுக்கு பெண் பிள்ளை இல்லாமல் போய்விட்டதே மகளே. உங்களை நான் வாழ வைத்திருப்பேனே என் கண்ணே. இரண்டு கரம் போச்சே. இரண்டு பிள்ளையும் போச்சே. மகளே, மகளே, எனக்கு இரண்டு கரமும் போச்சே, கண்ணிருந்து நான் குருடனை போல ஆகிவிட்டேனே மகளே. தோள் மேலே தொட்டில் கட்டி உங்களை துணை மேலே நடைபழக்கி மால் மேலே அடை கட்டி மடி மேலே நடைபழக்கி ஒவ்வொரு தாய் தந்தையும் அந்த குழந்தையை தாளாட்டி சீராட்டி தனக்கு அன்னமாகாரம் இல்லை என்றாலோ தன் பிள்ளை பிசைக்க வேண்டும், அவர்கள் நன்றாக உறங்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு தாய் தந்தையும் நினைப்பார்களே மகளே. இந்த தந்தையை மறந்து விட்டீர்களா? யாருக்குமே தேவர்கள், மூவர்கள், அரக்கர்கள், ராஜர்கள் அனைவருமே வணங்குகிறார்கள். அப்பேறிப்பட்ட அப்பா சராசந்திரனுக்கு விதவி கோலத்திலே சென்றது யானால் ஒரு இழிவான பேர் வந்து விடும், ஒரு மாபெரும் வீரன் தந்தைக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் என்று உடன்கட்டை ஏறி மருகன் எரிந்து கொண்டிருக்கிற போது அந்த அக்னியிலே குதித்து மாண்டு விழுதுகளா ஒரு துணிவு வேணுமா? உடன்கட்டை இருந்ததுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்பேற்பட்ட நீங்க தெய்வங்களாயிட்டீங்க. இருந்தாலும்.